sandakozhi serial நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. புலிமுருகன் விக்ரமை பார்க்குறாரு. பார்த்துட்டு விக்ரம் கிட்ட ஓடி போகும்போது விக்ரம் அதுக்குள்ளே அங்கேருந்து போயிட்டுருப்பாரு. அங்கே அலமேலு கிட்ட பேசும்போது அலமேலு அது விக்ரம் கிடையாது, அது என்னோட மாமா பையன் முருகன்னு சொல்கிறாங்க. இதனால புலிமுருகன் கொஞ்சம் குழப்பமாயிடுறாரு. என்ன இது, நாம விக்ரம தானே பார்த்தோம், ஆனால் இந்த பொண்ணு என்னடான்னா அவங்க மாமா பையன் முருகன்னு சொல்கிறாளே, என்னவா இருக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டு சரி இந்த விஷயத்த உடனே வந்து நாம மேடம்க்கு கால் பண்ணி சொல்லலாம் அப்படின்னு புலிமுருகன் ருத்ராக்கு கால் பண்ணி இந்த விஷயத்த வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டு ருத்ரா இன்னும் பத்து நிமிஷத்தில் நான் அந்த மார்க்கெட்டுக்கு வந்துடுவேன்னு சொல்கிறாங்க. உடனே ருத்ரா அங்கே வந்ததுமே புலிமுருகன் கிட்ட நீ ஒழுங்காக சொல்லு, விக்ரம தான் நீ பாத்தியான்னு கேட்குறாங்க. அப்போ புலிமுருகன் விக்ரம தான் பார்த்தா மாதிரி இருந்துச்சுன்னு சொல்ல, அதுக்கு ருத்ரா இல்லை நீ சந்தேகமாக தான் சொல்கிற, ஒழுங்காக யோசிச்சு சொல்லு, நீ விக்ரம தான் பாத்தியான்னு கேட்குறாங்க. அப்போ புலிமுருகன் ஆமாம் நான் பார்த்தது விக்ரம் தான், ஆனால் விக்ரம் ஒரு பொண்ணு கூட பேசிகிட்டு இருந்தான், அந்த பொண்ணுக்கிட்ட போய் நான் பேசும்போது அந்த பொண்ணு அது விக்ரம் கிடையாது, அது என்னோட மாமா பையன் முருகன்னு சொல்கிறான், அதனால தான் எனக்கு கொஞ்சம் குழப்பமா இருக்குன்னு சொல்கிறாங்க. அதை கேட்டு ருத்ரா சரி அந்த பொண்ணு யார் என்னன்னு விசாரிச்சியா, அந்த பொண்ணோட ஊர் என்ன பேர் என்ன அப்படி ஏதாவது விசாரிச்சியான்னு கேட்குறாங்க. அப்போது புலிமுருகன் வந்துட்டு அதை பற்றி நான் எதுவும் கேட்காத விட்டுட்டேனே அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது ருத்ரா நான் நந்தினி கிட்ட பதினஞ்சு நாள் டைம் கேட்டிருந்தேன், ஆனால் எனக்கு அவ்வளோ நாள்லாம் தேவைப்படாது, இன்னைக்கே முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு புலிமுருகன் கிட்ட சொல்ல, அப்போ புலிமுருகன் என்னது இன்னைக்கே முடிச்சிருவீங்களா எப்படின்னு கேட்க கையிலிருந்து துப்பாக்கி எடுத்து நீட்டுறாங்க. புலிமுருகன் அதை பார்த்து பயந்துக்கிட்டு என்ன மேடம் இதை எனக்கு நேராக நீட்டுறீங்க, அப்படி திருப்பி வைங்க, சரி வாங்க நாம விக்ரம போய் தேடுவோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ ருத்ரா புலிமுருகன் கிட்ட அந்த பொண்ணை நீ பார்த்துருக்கனா கண்டிப்பா இந்த மார்க்கெட்டுக்கு அடிக்கடிக்கு வரவுலா தான் இருப்பா, அந்த பொண்ணை பத்தி நீ யார்கிட்டயாவது விசாரின்னு சொல்றாங்க. புலிமுருகன் ஒரு கடையில போயிட்டு நான் இப்போ ஒரு பொண்ணு கூட பேசிட்டு இருந்தேன்ல, அந்த பொண்ணு யாரு, அந்த பொண்ணு பேர் என்ன, ஊர் என்ன, ஏதாவது உங்களுக்கு தெரியுமான்னு கேட்க, அதுக்கு அந்த கடைக்காரர் புலிமுருகன் கிட்ட நீ இவ்வளோ நேரமா அந்த பொம்பளை கிட்ட கடலை போட்டதை தான் நான் பார்த்தேன், வேற யாருக்கிட்டையும் நீ பேசின மாதிரி நான் பார்க்கல அப்படின்னு புலிமுருகனை திட்டி அனுப்புறாங்க. ஒரு பக்கம் புலிமுருகன் ருத்ரா ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி விக்ரம தேடிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வேணி வந்து காய்கறி வாங்குறதுக்காக மார்க்கெட்டுக்கு வந்திருப்பாங்க. அப்போ மகாவும் அங்க வராங்க. மகா வந்து வேணிக்கிட்ட வந்து பேசிட்டு இருக்காங்க. அப்போ விக்ரமும் அங்க வராங்க. விக்ரம் அங்க வந்து மகா கிட்ட பேசிட்டு இருக்காங்க. மகா வந்துட்டு என்னங்க உங்க அம்மா காய்கறி வாங்க இங்க வந்திருக்காங்க, நீங்க மார்க்கெட்ல தானே வேலை செய்யறீங்க, அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா காய்கறிலாம் வாங்கி கொண்டு போய் கொடுக்க மாட்டீங்களான்னு கேட்க, அதுக்கு வேணி வந்துட்டு அதெல்லாம் வேண்டாமா, அவங்க வாங்கிட்டு வந்தா அந்த காய்கறியை ஒரு நாள் கூட வச்சு செய்ய முடியாது, அந்த மாதிரி வாங்கிட்டு வருவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு மகா அதுல என்னம்மா இருக்கு, எல்லாமே காய்கறிங்களை பார்த்து பார்த்து வாங்கணும், தக்காளியை அழுத்தி பார்த்து வாங்கணும், முருங்கைக்காயை முறுக்கி பார்த்து வாங்கணும், வெண்டைக்காயை உடைச்சு பார்த்து வாங்கணும், வெங்காயத்தை உரிச்சு பார்த்து வாங்கணும் அப்படின்னு வரிசையே சொல்லிக்கிட்டே போக, அதை கேட்டு விக்ரம் அம்மா எப்படிம்மா இவ்வளோ கரெக்டாக சொல்கிறாங்க, எனக்கு தெரிஞ்சு அவங்க போன ஜென்மத்தில் காய்கறி கடை வச்சுருந்துருப்பாங்க போல இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே மகா யோசிக்கிறாங்க. ஆமாம், எனக்கு எப்படி இந்த விஷயம்லாம் தெரியுது, ஒருவேளை இவர் சொல்கிற மாதிரி நாம் காய்கறி கடை வச்சுருந்துருப்போமோ அப்படின்னு யோசிக்கிறாங்க. இல்லை நமக்கு சமைக்க நல்லா வருமோ, எப்படி நான் இதெல்லாம் கரெக்டாக சொல்கிறேன் அப்படின்லாம் வந்து மகா யோசிக்கிறாங்க. அப்போது வேணி வந்துட்டு ஆமாம்மா எப்படிம்மா இப்படி கரெக்டாக சொல்கிற அப்படின்னு கேட்க அதுக்கு மகா அதில் என்னம்மா இருக்குது, பொம்பளைங்களுக்கு அதெல்லாம் தானாகவே வராது, இதெல்லாம் கற்றுக்கணுமா என்ன அப்படின்னு சொல்லி மகா உங்களுக்கு நானே காய்கறி வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு காய்கறியை வாங்கி கொடுத்துட்ருக்காங்க. இன்னொரு பக்கம் புலிமுருகன் தேடிட்டு இருப்பாங்க. இங்கே இவங்க காய்கறி வாங்கிட்டு இருக்கிற சமயத்தில் ஒரு குட்டி பையன் வந்து பால் விளையாடிக்கிட்டே அப்படியே பின்னாடியே நகர்ந்து வரான். அப்போ அங்கே ஒரு பள்ளம் இருக்கும், அதை பார்க்காம அவன் பின்னாடியே பாலை போட்டுட்டு விளையாடிட்டே வந்துட்டு இருப்பான். அப்போ அவங்க அம்மா விக்ரம்னு கத்துன உடனே விக்ரமும் மகாவும் ஓடி போய் அந்த பையனை வந்து பிடிக்கிறாங்க. அப்போது எல்லாரும் வந்து கூட்டம் கூடிடுவாங்க. அவங்க அம்மா வந்துட்டு ரொம்ப நன்றி தம்பி, என் பையனை காப்பாற்றி கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. கும்பலாக இவங்க எல்லாரும் கூடி பேசிட்டு இருக்கிறத பார்த்த புலிமுருகன் வந்துட்டு அங்கே வந்துட்டு இருக்காரு. அதுக்குள்ள விக்ரமும் மகாவும் அவங்க அம்மா கிட்ட குழந்தைய பத்திரமா பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிட்டு இருப்பாங்க. விக்ரம்னு கூப்பிட்ட சத்தத்தை கேட்டு புலிமுருகன் அங்கே வராரு. யாரு விக்ரம் யாரு விக்ரம்னு ஓடி வந்து எல்லார்கிட்டே கேட்குறாங்க. தோ இந்த சின்ன பையன்தான் அப்படின்னு சொல்ல, இந்த பையனை தான் நீ விக்ரம்னு கூப்பிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கலைஞ்சு போங்க அப்படின்னு திட்டிட்டு, இப்போ நான் அந்த விக்ரமை போய் எங்கே தான் தேடுவேன்னு தெரியலையே, எங்கடா போனேன் அப்படின்னு புலம்பிட்டு இருக்காரு. விக்ரமும் மகாவும் நடந்து வந்துட்டு இருக்கும்போது ஒருத்தவங்க மகான்னு கூப்பிடுறாங்க. மகான்னு கூப்பிட்ட உடனே மகா விக்ரம் ரெண்டு பேருமே வந்து திரும்பி பார்க்குறாங்க. அப்போது விக்ரம் வந்து அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அப்போ மகா என்னங்க அப்படி பார்த்துட்டு இருக்கீங்கன்னு கேட்க அதுக்கு விக்ரம் இல்லைங்க அந்த பேர் என்னவோ எனக்கு பழக்கப்பட்ட பேர் மாதிரி இருக்கு, அதனால தான் பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு மகா வந்துட்டு எனக்கும் அப்படிதான் இருக்கு, ஆனால் இந்த விஷயத்தை நான் உங்ககிட்ட சொன்னால் நீங்கள் எப்படி எடுத்துப்பீங்கன்னு தெரியல முருகன் அப்படின்னு மனசுலேயே நினச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நேராக போயிட்டு வேணிக்கிட்ட போய் பேசிகிட்டு இருக்காங்க. நீங்கள் காய்கறிலாம் வாங்கிட்டீங்களாம்மா அப்படின்னு கேட்க அப்போ வேணி வந்துட்டு இல்லைம்மா இன்னும் கொஞ்சம் காய்கறி வாங்க வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ விக்ரம் வந்துட்டு அம்மா நீங்கள் வாங்கின காய்கறியே ஒரு வாரத்துக்கு மேலே வரும், நீங்கள் வாங்க நான் உங்களை வீட்டில் ட்ராப் பண்ணுறேன்னு சொல்ல அப்போது வேணி வந்துட்டு அம்மா இதுக்கு மேலே நான் இங்கே நின்னேன்னு வச்சுக்கோ கண்டிப்பாக இவன் என் மேலே எரிஞ்சு தான் விழுவான், நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது மகா வந்துட்டு நீங்கள் என்ன காவேரி அம்மான்லாம் கூப்பிட தேவையில்லை, நானும் உங்கள் வீட்டு பொண்ணு மாதிரி தான், இனிமேல் நீங்கள் என்ன காவேரினே கூப்பிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு வேணி மனசுலேயே நினைக்கிறாங்க, நீ என் வீட்டு பொண்ணு மாதிரி தான், இனிமேல் நான் உன்னை காவேரினே கூப்பிடுறேன், சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு வேணி அங்கேருந்து போயிடுறாங்க. அப்போது விக்ரம் வந்துட்டு மகா கிட்ட நான் உங்களை ட்ராப் பண்ணட்டுமான்னு கேட்க அதுக்கு காவேரி எனக்கு வண்டி ஓட்ட தெரியும், நானே போய்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு மகா அங்கேருந்து கிளம்புறாங்க. விக்ரம் அப்படியே லுக்கு விட்டுக்கிட்டே அங்கேருந்து போயிட்டுருக்காங்க. இதோட இந்த எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.